எந்திரிச்சு கண்ணபுரந்தாயி அவ சாதித்தாளாந்தாயி அந்த சாஞ்சாடும் சமயபுரம் வாசலில தானே.
ஏய், கொஞ்சம் நவருங்கடா ஏய்.
நானே நானே நன்னே தானே நன்னே நானே ஆமாதானே நன்னே நானே ஒரு தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஏ செவ்வாட கட்டி வரா சிவலங்க காளி என் செம்பருத்தி பூவு அந்த செம்பருத்தி பூவில் இருப்பா என்னுடைய தாயே.
தானானே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தன்னே நன்னே நானே ஆமாதானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த வீட்டிலேயே வருத்தி வரா சமயபுர தாயி அவ ஆடி வெள்ளிக்காரி அந்த பட்டினியும் பட்டிருப்பா பராசக்தி தாயே.
தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே ஆமாதானானே தானே நன்னே தன்னே நன்னே நானே.
ஏ முத்தாறு தாளுக்கு தானே நன்னே நானே கொடு தானே நன்னே நானே அந்த தன்னான கேட்டு இங்க ஆடுறாளாம் தாயே.
தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே ஆமாதானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
ஏ கொட்டு ஆடுறலாம் மதுரை நல்ல காளி அவ போடுங்க மாகாளி அந்த கொட்டுக்கு தான் ஆடுறலாம் என்னுடைய காளி.
தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே ஆமாதானே நன்னே நானே அடதானானே நானே நன்னே தானே நானே நானே.
ஏ ஆடுறலாம் ஆடுறலாம் நாகம்மா தாயி அவ ஆயிரங்கண்ணு தாயி அந்த பச்சை பாலு கேட்டுறாளா என்னுடைய தாயே.
தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு.